நல்லா கம்மா தண்ணி குடிச்சு பழகிட்டீங்க. அப்படியே வரு கம்மா தண்ணி ருசிக்கு விழுந்து விழுந்து குடிக்கிறாங்க. வாரு நம்ம கபாலியா இங்கிட்ட யார் குட்டியம்மாவா குடிச்சு பொறுமையாக வாங்க. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். கிட்டத்தட்ட வெயிலே இப்போ காலகாத்தால மணி பத்து மணி தாங்க ஆகுது. அப்பயே டிகிரி முப்பத்தோரு டிகிரி காட்டுறதுக்கு போக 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 அப்படியே நாற்பது, அப்புறம் மதியத்துக்கு மேலாம் தெரியாதான் எழுபது எண்பது கிட்ட போகுதுங்க. சரியான வெயில் அடிக்குது. சரி, என்னோட பேர் வைரம். நம்ம ஆரம்பிப்போமா கடை கடாண்டு. ஐயோ பத்திக்கிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஆடு ஒன்று வரும் தெரியுமா? ஒரு அக்கா ஒன்று நடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தீ பிடி பிடிக்குதுங்க. மதியம் பசங்களுக்கு தான் அமேசானில் ஆர்டர் போட்டு கூலிங்கெல்லாம் வாங்கி கொடுக்கணும் போல். ஒவ்வொருத்தருக்கும் நல்லா அப்படி செவனப்பில் வாங்கி கொடுக்கணும். ஏன்னா இருக்கிற வெயிலுக்கு தாங்க மாட்டேன்றாங்க. இந்த அடிக்கிற வெயிலுக்கு மழை எப்படி வரும் போலங்க. ஒரு ஒரு கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி ஒரு மணி போலங்க. தட தட நைட்டு வெளியே கட்டி போட்டிருந்தேன். ஆடு அப்படியே அணைஞ்சு வச்சு மழை வந்துருச்சு. அப்புறம் வேறு வழியே இல்லை. என்ன செய்ய, ஒரு ஆடு நானும் அம்மா மாற்றி கட்டி ஒரு அரை மணி நேரம் கிட்டத்தட்ட தூக்கத்துலேயே இருந்துச்சு. ஆடு மாட்டி எல்லாம் கட்டி நிற்க ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே கரெக்டாக ஒரு ஒன்றரை ஒன்று நாற்பதுக்குள்ளே மழை நின்று வச்சு வாசல் தெளிச்சிட்டு போயிடுச்சு. ஆடை படுவாய் பை உள்ள இதுக்கிட்ட இந்த பில்டப்பா கடைசியில் திருப்பி அப்புறம் ஆடை விடிய காலையில் ஒரு நல்லா தூங்க போட்டு ஒரு அஞ்சு மணி நாலரை இருக்கும். அப்போ உசிப்பி மறுபடியும் வெளியே எடுத்து கட்டணுங்க. என்ன செய்ய, இந்த கொஞ்சம் இட வசதியில் இருந்தனால தான் கொஞ்சம் சிரமம். பசங்கெல்லாம் நனைஞ்சு நனைஞ்சு சின்ன மரத்தில் நனைஞ்சிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சம். எனக்கு தெரிஞ்சு மழை வரும்னு நினைக்கிறேங்க. அப்படியா பா பா, அவங்க எல்லாம் முன்னாடி போய்க்கு இருக்காங்க. நீங்கள் என்னடாண்டா நின்றுக்கு இருக்கீங்க. ஒரு குரூப் முன்னாடி போகுது, என்னன்னு தெரில. நண்டு பயவுல தான் இழுத்து போகுது. இன்னும் பழைய நெத்து நான் இருக்கு கொஞ்சம் சேமனத்து. இந்த மழைக்காக லைட்டர் பூ பூத்துருச்சு, அதான் திண்டுக்கு இருக்கு. இங்கே ஒருத்தன் என்னம்மா பண்ணுறானே. மிஸ்டர் கோனைஸ், what are doing? கடிச்சிட்டு வரேன்றியா? நல்லா கடிச்சிக்கிறியா? நல்லா கொடி வளர்ந்துருக்கு. ஆனால் வளர்ந்துருச்சு. ஆனால் அந்த இடத்துல நின்றாலும் எம்புட்டு நாள் வரும் நம்பாது. உமச்சி அரசியல் பண்ணுறான். உமச்சி காமாச்சி ரெட்டச்சொல்லி இந்தா ரெட்டச்சொல்லி. அந்த ரெட்டச்சொல்லி அந்த ஸ்டைலு தான். வாலாட்டு வாலாட்டி டிங்கி டிங்கி டிங்கிட்டு என்னமோ ரெட்டச்சொல்லி பருவமாக இருக்கான்னு தெரில. வா இந்தா இங்கிட்டு வாடி. ஆடு கீடு வரட்டிக்கிறீங்கன்னா ரெட்டச்சொல்லி ரெட்டச்சொல்லி நல்லா காதை கேட்குதுரி. உனக்கு செகிட்டு மிஷின் தேவையில்லை, நல்லா காதை கேட்குது. வாடா வடக்கம்பட்டி ராமசாமி. இந்த தான்ப்பா அலையிறாங்க. இந்த நாட்டுக்கருவில் இலைக்கு தான் எக்கு போட்டேன் வாரு. நம்ம சின்ன குதிரை பெரிய சொல்ல தேவையில்லை. டாக்கு டாக்குன்னு கால் ரெண்டு கால் போட்டு எவ்வளோ நேரம் நிற்கிது. அப்படியே எவ்வளோ நேரம் நிற்காலும் நிற்கும்பா. ரெக்கார்டு கின்னஸ் ரெக்கார்டுக்கு சீக்கிரத்தப்பா நல்லா எடுத்துரும். இதுக்கு நான் மட்டும் காலை தூக்கி போட்டு கருவாச்சி அப்படியே இபி ஆஃபீஸ் என்ன கயிறு விழுந்துடாத விழுந்துடாத முட்டி முடியா மோசமான கொம்பு பதமாக இருக்குது. வேறு அங்கிட்டாரு தெனாவட்டுமாக அங்கிட்டாரு இங்கிட்டாரு வா அப்படியே அவ்வளோ எங்கிட்டா இருந்தீங்க? முட்டு பேர் இருக்காங்க. நண்டே இப்போ தான் வர்றாளா? அந்த வர்றாங்க. ஓடியா பா பாரு, இங்கே போர் நடந்துக்கிருக்கு. வேகமா வாங்கடா. நல்லா திண்டுக்கு இருக்காங்க. நீ எங்கிட்ட இருந்துடா வந்த? ஆ அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. நான் அடுத்த ரவுண்டு போகிறாங்க. அடுத்து எங்கிட்ட அந்த சாஞ்ச மரத்துக்கு தான் போகிறாங்க. அங்கே தான் போகிறாங்க. இந்த மழை பெஞ்சதுக்கு லைட்டாக தழுத்துருக்குங்க. இருந்தாலும் எப்படியோ தூரில் இன்னும் கொஞ்சம் உசுறு இருக்கு போல். தழுத்து தழுத்து ஒவ்வொன்றா நிற்கிது. இந்த இலை லைட்டாக வளர்ந்துருக்கு. ஆனால் இது எப்படி திண்டா விடிய விடிய திண்டாலும் உங்களுக்கு ஒரே நம்பாது. போ போ பொறுமையா போ. மைக்கேல் மைக்கேல் கிட்ட அடுத்து வாரு. கண்ணுமை மகளா என்னடா இப்படி விழுந்து விழுந்து ஊடுறாங்களே, இங்கே என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. இல்லை உம்மிச்சி பேத்தி உங்கள் அம்மத்தா கூட போய்க்கிருக்க. ஆ நில்றி, இங்கே வர்றி நில்றி. இந்தா அத்தை வருதுரி வருது பூச்சாண்டி வருது. அத்தை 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 இப்படி கருவச்சி இந்தா கருவச்சி கருவச்சி கேஸ் கோவேன் உனக்கு ஒன்று சொல்கிறேன்.
உன்னை வேணா மரத்து மேலே ஏற்றி விட்ருவா, அந்த மரத்து மேலே நாட்டுக்கிறல்ல தின்ட்டு வாரியா பார்க்குற கருவச்சி. உனக்கு என்ன வேணும்? இலை தானே வேணும். இந்தா இங்கிட்டு வா, நான் உங்கள் அக்கா கண்ணுமை அப்போ வந்து எக்கு போட்டு பார்க்குறேன். இந்தா இங்கிட்டு வாடி, இந்தா கருவச்சி கைஸ், இந்தா இங்கிட்டு வா, இங்கிட்டு வாடி, இந்தா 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 இருக்கோரு வா, நம்ப மாட்டேன்றாளே. இந்தா வா, ஒடியா வா, வர்றா இந்தா இருக்கு வாடி வா, நம்ப மாட்டேன்ற. தோபடா இரு வரேன். கரெக்டாக மூணு பேர் வந்திருக்காங்களே, அக்கா தங்கச்சி ஸ்கைஃபால் பரம்பரையாக வந்திருக்கு. இங்கிட்டு வா, அப்படியா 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 இங்கிட்டா கண்ணு பையன் காணோம் வந்துருச்சுப்பா. வந்துட்டான் வந்துட்டான்ப்பா. எங்கிட்ட இருந்தா மோப்பம் பிடிச்சி வந்துடுறாங்க. எங்கிட்டு போன நீ கண்ணு பையன்? கரெக்டாக அதில் மட்டும் மோப்பம் பிடிச்சி வந்துடுறாங்க. இந்த ஒரு கொம்பு தான் லைட்டாக எட்டுற மாதிரி இருக்குது, மீதிலாம் எட்டாது. சும்மா ஒரு ஆசைக்கு பசங்களை காட்டுவோம், அப்போ தான் அப்பப்போ சொன்ன அப்படி கேட்பாங்க. அவ்வளோதான், சும்மா ரெண்டு தான் திம்பாங்க, அது மாதிரி திங்க மாட்டாங்க. போட்டு மகனே நல்லா க புல் வளர்ந்துச்சுடா. உன் மூக்குக்கு நேரம் மச்சம் இருக்காடா, இங்கே வாடா. இந்த மச்சத்தை பாருவேன், எனக்கு தேவை வர்றா போகிறான் பாரு. ஒரு நண்பர் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாளாக கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. நானும் ரிப்ளை பண்ண முடியல இந்த ஃபோன் விளையாதனால. என்னென்னா ஆடுக்கு கொம்பு எப் வளரணும் அப்படின்றாரு. அதுக்கு என்னென்னா ஒரு ஒரு ஆடு பிறவியில் கொம்பு இருக்காது, மொட்டையாக இருக்கும். அது ஒன்றும் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். ஆனால் கொம்பு இருக்குது சின்னதாக இருக்குன்னா பெருசாகணும்னா ரொம்ப சிம்பிள் தான். இருக்கா கொடி, இது கோவளங்கடி, இந்த அங்கிட்டு இருக்குது ஒரு இந்த கொடி, அது வந்து என்ன சொல்ல இந்த பிசு பிசுன்னு கையில் ஒட்டும். அது போக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மிஸ்டர் கொடி, அது எங்கிட்ட இன்னும் வளரல. இந்த அது மேலே இருக்குது மிஸ்டர் கொடி. கொடி வகை எல்லாத்தையும் திங்கணும். இந்த தின்னுதா திண்டா, ஆனால் கொம்பு வளர்ந்துச்சுன்னா அதிகமாக ஆடு தேராது. இந்த தேராமல் போச்சு நண்டு உங்கள் எக்ஸாம்பிள் கொம்பு வளர்ந்துருச்சு, கொம்பு வளர்ந்துருக்கு. இந்த ஆடு ஸ்கைஃபால கொஞ்சம் சின்ன பிள்ளையில பார்க்காம விட்டாங்க. நம்ம தென்னா விட்டு பெரிய கடாலாம் நல்லா வளர்ந்துருக்கு. கொம்பு வளரணும்னா கொடி வகையில் எல்லாத்தையும் திங்க பண்ணுங்க. அவர் கேட்டார், கொஞ்சம் அளவுக்கு கொ கொடி வகையெல்லாம் இந்த இப்படி கெக்கு போட்டு மேய்ஞ்சா போதுங்க, அதை திண்டாலே கொடி நல்லா இருக்கும், கொம்பு நல்லா வளருங்க. நம்ம கருவச்சிக்கு இருக்குதாங்க. கருவச்சிக்கு அந்த கரெக்டாக அந்த பருவத்தில் நான் செத்து ஊசி போடாமட்டேன், கொம்பு வளர்ந்துருச்சு, ஆள் வளராமல் போயிட்டா. இப்போ தான் போட்டிருக்கேன் முத முதல்ல. இப்போ பிறந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, இப்போ தான் போட்டிருக்கேன். கொம்பு வளர்ச்சி இன்னும் குறைஞ்சிரும், ஆடு வளர்ந்துருவான். அந்த இருக்காளா கொம்பு பதமாக இருக்குங்க. உங்கள் அம்மாவுக்கு இருந்த மாதிரியே நம்ம ஸ்கைஃபாலுக்கு இருந்த மாதிரியே கையவே கிழிச்சு போடுங்க, சரியான பதம். அதனால தான் அவன் கொம்பை லைட்டாக அந்த முனையை மட்டும் அறுத்துடலான்னு பார்க்குறேன் ஆசா பிளேடு வச்சு. ஏன்னா தண்ணி விடும்போது பக்கத்தாட குத்திச்சுன்னா, ஏன் நம்மளே குத்திச்சுன்னா நம்ம ரிக்கி பாண்டியே எங்கே இருக்கான்? இந்த இருக்கானா ரிக்கி பாண்டி. ரிக்கி பாண்டி கொம்பை பார்த்துருப்பீங்க, நல்ல பெரிய கொம்பு. இவனும் வயசு பருவத்தில் அந்த கரெக்டாக சத்து ஊசி போடாமட்டேன், கொம்பு வளர்ந்துச்சு, ஆள் தேராமல் போயிட்டான். ஆனால் என் கொம்பு அண்ணன் என்னோட கண்ணு கரெக்டாக அந்த புருவத்தில் குத்திச்சு, ரத்தம் வந்துருச்சு தண்ணி விடும்போது. ஆனால் அதனால தான்ப்பா கொம்பு வந்து அது ஒரு நெகட்டிவ். பாசிட்டிவ் என்ன, கொம்பு வளர்ந்துச்சுன்னா கரெக்டாக வளரணும், ரொம்ப வளர தேவையில்லை. அதிகமாக வளர்ந்தாலே நம்ம பெரிய கடையே அப்படி தாங்க இருக்குது. அதெல்லாம் பதம் ஒரு தடவை அந்த தென்னாவட்டை கழுத்தில் குத்தி சரியான கற்று கத்திருச்சு மேய்க்கிற இடத்துல. அதே மோசமாக இருந்துச்சு அன்றைக்கெலாம். மலைக்காட்டில் இருக்க ஆடெல்லாம் பார்த்துருந்தா உங்களுக்கே தெரியும். ஏன்னா மலைக்காட்டில் அதிகமாக டிவார்மிங் பண்ண மாட்டாங்க.
அதாவது பூச்சி மருந்து அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. அதனால் கொம்பு பார்த்தீங்கன்னா மோசமாக வளர்ந்து வளர்ந்து நிற்கும். அது பாட்டுக்கு நட்டுக்குத்தலாக போகும், சைடில் போகும். அதெல்லாம் காரணம் ஏன்னா அங்கே மேய்ச்சல் அந்த மாதிரி தர மேய்ச்சல் அதிகமாக கிடையாது. இந்த மாதிரி நண்டுக்கால் புல், அரிசி கோலம் அதெல்லாம் அதிகமாக சில மலையில் பார்க்கலாம், சில பாறை மலையில் பார்க்க முடியாது. அப்போ கொடி கொடியாக வளர்ந்துருக்கும். அதெல்லாம் அந்த கொடியவே திண்டு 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 வேறு வழியே இல்லாமல் அப்படி திங்கிறதுனால கொம்பு வளர்ந்து உங்கள் மலங்காட்டாடு முக்கால்வாசி ஆடு கொம்பு வளர்ந்த காரணம் கொடி தாங்க. அந்த கொடியில் அவ்வளோ சத்து இருக்குது, இருந்தாலும் பால் சத்து இருக்கும். ஆனால் இருந்தாலும் தரம் மேய்ச்சல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது கிடைக்காது மலங்காட்டில், ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு மலங்காடு கிடைக்காம கஷ்டப்படுறோம், அவங்க ம தரம் மேய்ச்சல் கிடைக்காம கஷ்டப்படுவாங்க. இந்த மைக்கேல் ஏறுறானா, மைக்கேல் கருவாச்சி ரெண்டு பேரும் கொம்பு நல்லா வளர்ந்துருச்சு. இந்த கொம்புலாம் சார்பு, செம்ம சார்பு. இந்த கொடினா நல்லா தும்பாங்க. இன்னும் கொடி இந்த தாங்க, இந்த கொடி தின்னு நல்லா தின்னு, இழுத்துக்கு இழுத்துக்கு வாடா மைக்கேல் எங்கிட்ட வந்து தின்னுடா. கொடி நம்ம வேறு இவனுக்கு எக்கு போட தெரியுமா அவ்வளோ தெரிய மாட்டேங்குது. இவனா நல்லா வளர்த்தி சால்ட்டாக எக்கு போடுவாங்க. இந்த வாரம் எப்படி ஏறுறா மத்தியா, அதில் பயவில்லை ஸ்பெஷலிஸ்ட்டு எப்படி ஏறுறதில்ல. எங்கிட்ட நம்ம கச்சா மயங்க ரெண்டு பிள்ளையும் அது போக நம்ம சின்ன வளர்ச்சி மகா எல்லாம் வர டயத்தில் மேய்ச்சல் நல்லா எக்கு தப்புலாம் பச்சை பாருங்க நல்லா வளர்ந்துருச்சு. இவளுக்கெல்லாம் வர டயத்தில் ரொம்ப ப பஞ்சமாக இருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப பஞ்சம், ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாளுங்க. கயிறு போட்டால், கழுத்து கயிறு போட்டாலே ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா இந்த மாதிரி முள்ளுக்குள்ளே சிக்கிறது. நல்லா அது நல்லா கரெக்டாக சிக்கியிருக்கா, கரெக்டாக சிக்கியிருக்கான். இல்லாட்டி போடலாட்டினா இவனை கட்டுப்படுத்தவே முடியாது. எங்கன்னா ஒரு செம்பிளேடு அங்கே இருந்துச்சுன்னா அப்படியே இங்கேருந்து தவி ஓடிடுவான். திருப்பி பிடிச்சி இழுத்து வர ரொம்ப கஷ்டம். கொஞ்ச நாள் அதுவே பழகிற இவனுக்கும். இவங்களெல்லாம் கள்ளிச்செடி பக்கம் கூட்டு வரக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் இங்கிட்டு தான் இழுத்துக்கு வந்துடுறாங்க. இங்கிட்டு என்ன ருசி இருக்குன்னு வராங்க தெரியல. இந்த ஒரு ஒரு கொடி இந்த முள்ளில் இருக்குது, அதைத்தான் பிடிச்சி ராவுறாங்க. அதுக்காகவே அதை இந்தா டைனோசர் பிடிக்கிறாளா அவ. இங்கிட்டு பாரு நம்ம கெடா நம்ம ரெட்டை சுழியா விட்டவே மேய விட மாட்டேன்றான். இந்த பாரு கச்சா பார்க்குற பாரு. நானும் ஆம்பளை தான்டா, நானும் பிரியாணி ஆயிடுடாச்சு பெருசில். ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க. ஒரு ரெட்டை சுழி இன்னைக்கு மேய விட மாட்டாங்க. பச்சை திங்க திங்க சின்ன சின்ன குட்டியில் வால் ஆட்டுச்சுன்னா போச்சுங்க. இந்த சின்ன மாட்டுகளை அந்த பிள்ளைகளாம் பிள்ளைகளாம் இப்பயே ஆட்டுக்கு விழுந்துட்டாங்களா போச்சு, வளர மாட்டாளுங்க. இவ்வளோ தூரம் வளர்த்து அப்புறம் குட்டியெல்லாம் காப்பாற்றுற கஷ்டங்க. ரெட்டச்சுலி இங்கிட்டு வா, உன்னை மேய விட மாட்டேன், அங்கிட்டோடியா அங்கிட்டோடியா, அவன் உன்னை கொன்றுவான். ஏய் நின்றா, மே வந்தால் மேஞ்சமாக இருக்கணும், எப்போ ஆடு வரட்டு நில்றா, நீ மேய விட மாட்டேன். இடத்துல இங்கிட்டு வந்துட்டு இடத்துல மோசமான பையில எங்கே அவன் வெல்ல மாட்டேன் ஃப்ரெண்டு, அவன் தான் உனக்கு கரெக்டாக, அவன் தான் அவனை கூட சண்டை விட்டுக்கிட்டே இருப்பான். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க விட்டாச்சுங்க. பின்னாடி நம்ம பலூனு ஸ்கைஃபால்லாம் மட்டையாயிட்டாங்க. பசங்களுக்கு வெயில் கூட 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 ஒவ்வொரு மரத்துலையும் நிப்பாட்டி பாட்டி போகணுங்க. சரியான வெயில் கூடிக்கிட்டே போகுது. தண்ணி வேறு அவங்களுக்கு வரும்போதே அந்த அங்கே குடித்தாங்க, அதோடு சரி. இடையில எங்கிட்ட எங்கிட்ட மொட்டை கிணத்துல குடிக்கல. வாரு ரெட்டை சொல்லி வேட்டிக்கிட்டே இருக்கேன்டா. வாடா நீ வாடா நீ வாடா நீ வாடா. நண்பர்கள் ஆய் சொல்கிறான். சேட்டை நல்லா இதாகிட்டான், மண்டையும் ஆளையும் பாரு நல்லா ஆடு வெட்டிட்டான். இன்னும் கொஞ்ச நாளாக கட்டுப்படுத்த முடியாது. ரொம்ப தான் பயம் இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது. விரட்டுவான், தெரு தெருவாக ஓட வைக்க போய் அது மட்டும் நல்லா தெரிஞ்சிச்சு. நம்ம வயக்காடு போகிறக்குள்ளேயும் கூட வெயில் சரியான போடு போட்டுருச்சுங்க. இப்போ முப்பத்தேழு டிகிரி கிட்டே காட்டுது. ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு டிகிரி அஞ்சு அஞ்சு டிகிரியாக கூடிக்கிட்டே போகுதே. இப்படியே போகிறக்குள்ளேயே சீக்கிரம் எல்லாம் ஒரு பயம் இல்லை, எனர்ஜியெல்லாம் தீந்துரும் போல். அப்புறம் திருப்பி எனர்ஜி ஏற்றணும், அதுக்கு தனியாக பெசலாக மேய்க்கணும் அவங்கள. இப்படியே ஒரு மரத்தை மரத்தை நின்று நின்று போகிறாங்க, எல்லாம் நிற்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு எப்படியோ ஒரு மழை பெஞ்சாலும் பெய்யுங்க. ஏன்னா ஆடி காற்று நின்று ஒரு வாரம் கிட்ட ஆகுது. ஆடி காற்று அடிக்க மாட்டேன், ஆடி காற்று அடித்தாலே அம்மி கூட நகரும். ஒரு வாரமாக காற்று முடியல. எனக்கு தெரிஞ்சு ஒரு மழை பெஞ்சால் நல்லாயிருக்கும். இருக்கிற புல்லை திருப்பி மறுபடியும் தழுக்கும். ஹீட்டு ஓவர் ஹீட்டுங்க. என்னமோ அந்த அக்னி வெயில கூட தாண்டிட்டு அக்னியை முடியும் போது ஒரு இருக்குது. அதாவது இதான் முன்னல் வெயிலுன்னுவாங்க, சித்திரை முன்னல் வெயில். அந்த அதோட கடைசி பின்னல் வெயில்னா பங்குனி பின்னல் வெயில் வாங்க. முன்னல் பின்னல் ஒன்றா இருக்கும். அதான் இந்த போடு போடுது. கொஞ்சம் நேரம் அந்த முள்ளுக்குள்ளே நில்லுங்க, நல்லா வெயிலுக்கு கொஞ்சம் நிற்கட்டும். நெத்து இருக்குது, நெத்தை திண்டுக்கிட்டே அப்படியே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுங்க. நல்லா நெத்து கிடக்குங்க எங்கிட்டோ. பரவாயில்லையா, நெத்து நிறையா முளை கொஞ்சம் நேரம் காஞ்சு தண்ணிக்கு அதுக்கும் அப்படியே விழுந்துருக்கு. உனக்கு என்னாச்சு? நல்லா தானே வந்த. இந்தா இந்தா இங்கே ஒரு கண்ணுமை, இந்த காலை நின்று நல்லா கொத்த விட்டுருக்கா. இரு வர்றேன், போய்கிட்டே இருந்தா வர்றா. இப்படி ஊரா அவர் இப்படியே நொண்டி அடிச்சுக்கிட்டே போனால் சரியாயிருமா? ஆ, ஐயோ, எத்தனை தடவை சுத்த போகிற இப்படியா? ஆ நில்லு, இந்தா அப்புறம் எங்கே ஓடுற நீ? அப்புறம் எங்கே ஓடுற? நில்லு நில்லு. காலை விழுந்துருச்சா? ஆ விழுந்துருச்சுங்க. அப்படியா எல்லாத்தையும் கொண்டு வந்தாச்சு ஒரே இடத்துல. எப்படியோ இது ஒருத்தந்தே அடங்க மாட்டேன்றியான். எப்படியோ அங்கே அந்த அவங்க வயக்காட்டுக்குள்ளே மேய்கிறான். அவனை மாடு வச்சுருக்காங்க, நம்ம அதிகமாக விட மாட்டாங்க, சத்தம் போடுவாங்க. ஏகப்பட்ட சண்டையெல்லாம் நடந்திருக்கு. இவன் வேணும்னே திருப்பி திருப்பி அங்கே போயிடுவா. என்ன இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ச்சிருக்கான் பாரு. நீ விட்டுட்டு போகிறாங்க டேய், நீ பாரு, இந்தா தோட்டத்துக்காரங்க அந்த இருக்காங்க, எப்படி வருவாங்க. ஏதாவது சண்டையில போகிறேன் பையன் உள்ள, நம்ம கெடா பையன் உள்ள. ஸ்கைப்பாலே மேய வேணாம், வந்து ரெஸ்ட் எடு, நல்லா இல்லை. ஆல்ரெடியாக வந்து நின்ட்டாங்க. பலூன் பாய்ஸ்லாம் வந்துருச்சு. பலூன் பாய்ஸ் என்ன வந்து நல்லா சரியான இடத்த பிடிச்சிருக்க கிணறு. நீ பாட்டு டைவை போட்டுறாத. பலூனே மொட்டை மட்டை பலூனு என்ன பலூனு என்ன இழைக்கிற? ஆ இங்கே வர பலூனு தண்ணி தண்ணி தாக எடுக்குது. ஆ போவா, அப்புறமேல குடிப்போம். என்ன பலூனு இவங்கெல்லாம் பாரு. ஏய் வெட்டு, நல்லா ரெஸ்ட் எடு ரெஸ்ட்டு. வெயில் கொடூரமாக அடிச்சுக்கிருக்கு. கருவாச்சியே வந்து நின்ட்டான். மைக்கேல் நின்ட்டான், நம்ம நண்பன் மைக்கேல். அதிசயமாக இருக்குது, நம்ம டைனோசர் மட்டும் மேயுது. ஆனால் மைக்கேல்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. நம்ம கடா போய் வந்துட்டான்ப்பா. இந்த ஆத்திரனா வர்றேன் பாரு. எதுக்கு நம்ம வம்பு, நம்ம ஓனருக்கு எதுக்கு சண்டையில் தோடு வேணாம், அவனா வந்துருவானா. அவனை வந்து வாத்தேன், எதுவுமே ஆள் இல்லை. ஆத்தி எங்கிட்ட விட்டு போயிட்டாங்க. அங்கிட்டு ஓரப்புள்ள கிடக்கு. என்ன அது கொஞ்சம் முத்தாமல் இருக்குது, நல்லா கடிக்கிற பதம் இருக்குது. அது போக நல்லா அருகு கிடக்குங்க. சரியான ஆட்டுக்கு வெள்ளாட்டுக்கு ஏற்ற மாதிரி அருகு, நல்லா சத்து பிடிக்குங்க. ஆனால் உள்ளே இறங்க முடியாது. என்னடா வந்துட்ட அவ்வளோதானா, அங்கே எதுவும் வேணான்றாங்க. என்ன அது பூ பூக்கல, இது நல்லா பூ பூத்துருச்சு. ஆனால் இது கொஞ்சம் கடிக்கிற பதம் தான் இருக்குது. போதும், இதை பூ கடிச்சா சரியாக போகும் பசங்க எல்லாத்துக்கும். முக்காசியர் வந்து நின்ட்டாங்கப்பா. சிறுவாண்டெல்லாம் நல்லா மேய்ஞ்சிக்கிருக்காங்க. இவங்க தான் நல்லா மேய்கிறாங்க. இதுக்கு மேலே இருந்தோம்னா பாடி தாங்காதுங்க. போய் இவங்கள நல்லா வேப்ப மரத்தில் படுக்க போடணும். வாங்கடா வா, ஓடியா சொன்னா கேளு, ஏதாவது சாயந்தரம் வந்து பார்த்துக்கலாம், பேசி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே பாடி தாங்காது, சரியான வெயிலுங்க.
போடு போலும் போலத்துக்கு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்பயே ஒரு ஐம்பது டிகிரி வந்துருக்கு நினைக்கிறேன். முடியா வா, இந்தா இந்தா இந்தா. வராமத்தே இருக்கீங்களா? இன்னும் உங்களுக்கு வெயில் நல்லா இருக்கா? நல்லா வளச மாதிரி இருக்குப்பா. இவங்க தான் நிற்கிறாங்க, நண்டு கிண்டு டைனோசர்லாம் வருது. சீக்கிரம் ஓடியா வா, நல்லா நின்னுங்க சாமிகளை, நல்லா குளு குளு நல்லா படுத்து தூங்கிட்டோம் ஒரு ரெண்டு மணி வரைக்கும். ஆனால் இவங்க படுக்க மாட்டாங்க, சும்மா இருக்காம தான் அங்கிட்டு பக்கத்தில் சோளத்தட்டு இருக்குது, அங்கிட்டு தான் போவாங்க. பசியில் வேறு வழியே இல்லைண்டு மேய ஆரம்பிச்சிட்டாங்க. பசி ரொம்ப பசி, வெயில் குறையிற மாதிரி தெரியலங்க. பாருங்க சரியான வெயில். வந்துட்டாங்க வந்துட்டாங்க, போகிறதுனா வந்துட்டாங்கப்பா. நம்ம ஸ்கைபால் மட்டும் உள்ளே நின்றுக்கிட்டான். நம்ம கச்சா மகளுக்கு வெயில் தாங்க முடியல முடியல அப்படியே இழைக்கிறா. என்ன காற்றுல சைக்கிள் ஓட்டுற வெயில் வாரு, இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்காமல் இருக்குது, முடியல இருக்கிற ஆடலாம். வாருக்கு உடம்பு தீயா சுடுதுங்க. தெரியாத கருப்பு தோலுக்கு ரொம்ப மோசமாக சுடுது. கச்சா பாரு, என் பிள்ளைய எதுக்கு தூக்கி வச்சிருக்கியா? என் பிள்ளைய கடத்தி போகிறேன் நினைக்கிறா கச்சா. கடத்திக்கலாம் போக மாட்டேன் கச்சா, அங்கே தான் இருக்கா. என்னடா கத்துறா கச்சா மகனே, உன் தங்கச்சி எங்கேயும் கடத்தி போக மாட்டேன்டா. என்னடா இருக்கிற கத்துற? என்ன உனக்கு வெயில் அடிக்குதா? போய் நல்லா நின்றா கிருக்கா. அம்மா கேடாப்பா இவ்வளோ என்னத்தை பார்த்தேன்னு தெரியல, நல்லா மேய்ச்சிக்கிச்சு ஒரு பத்தாடு முத்து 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 ஓடியாட்டாங்க. இருக்கிறதெல்லாம் விட்டா ஊந்துருப்பாங்க, நேரம் அப்படியே ஓடி இருப்பாங்க. இன்னும் என்னதான் செஞ்சாங்கிட்ட ஏதாவது ஓடி இருக்கோம், இல்லை குறி ஈரி பறந்துருக்கான், பயந்துக்கிட்டு ஓடியாட்டாங்களே தட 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 தடன்னு. மூணு நாள் நல்லா காற்று ஆடி காற்று நின்றுச்சுல. தா அந்த பக்கம் நான் உங்களுக்கு கேட்காது, குமுறு சத்தம் கேட்குது. இங்கிட்டு மேற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே ஏறிச்சுங்க. அடுத்தடுத்து அடுத்து அடுத்து மேகங்கள் வந்துருச்சுங்க. இந்த தெற்கு மூலையும் இங்கிட்டு வடக்கு மூலையும் நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா இறங்கியிருக்கு. ஏதாவது ஒரு சாரல் வந்தால் கூட போதுங்க, பொழைச்சிக்கிடுவோம், லைட்டாக பொழைச்சிக்கிடுவோம். மழை கூட பெருசாக வேணாம். எனக்கு தெரிஞ்சு இடியம்னு சொன்னாப்புல தெரியல, மழை இருக்கான்னு தெரியல, நல்லா வந்துருச்சுங்க. கமருது, வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு சாரல் விழுகும் போல். லைட்டாக காற்றடிச்சோடனே நெத்து விழுந்துருச்சுன்னு போயிட்டாங்க. வந்த வழியிலே முள்ளுக்குள்ளே போயிட்டாங்க. இதை நெத்து விழுந்திருக்கு போல, ரெண்டு மூணு நெத்து கொஞ்சம் விழுந்திருக்கு. அவங்க எல்லாம் கோரப்புழு திங்க போயிட்டாங்க. இதாங்க கோரப்புழு திங்கிற ஸ்டேஜ். நல்லா ந- வெயில் அடிக்காமல் இருக்குது, நல்லா திம்பாங்க. இப்படியே திண்டா ஒரு நம்பிடும். எப்படியும் அஞ்சு மணிக்கு மழை வரும்னு நினைக்கிறேன். அப்போ வீட்டுக்கு ஓடி போயிடலாம். நான் பழுனே இந்த பழுன்னு பார்க்குறேன், என்னடா ஒரு பையனை காலம் காணோம். திரும்பி வேடிக்கை வேடிக்கை பார்க்குறா. எல்லோரும் மழை ஒடியாட்டாங்க மழை வீர்களை. எனக்கு தெரிஞ்சு மழை வரப்போதுங்க நாலு மணிக்கே. குமுறுதுங்க, நம்ம சித்திரை மாற்ற வெயில் மாதிரி இடி மின்னலோட வருது, தம்மு டும்முன்னு வருது. பசங்களை நானே எப்படின்னு நினச்சிருவாங்க நினைக்கிறேன். நடங்க நடங்க நடங்க, மழை வந்துருச்சு. ஒரே அடப்பாக இருக்குது. ஒடியா தினாவட்டே மழை வந்து வந்துருச்சுங்க, பக்கத்தில் வந்துருச்சு. எப்படியும் வந்துடும் இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில். நட நட நட, ஆ வா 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 வா, ஓடியா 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 ஓடியா, சாரா விழுந்துருச்சு. ஓடியா ஓடியா வா, உன் பிள்ளைய கொடுங்க. நனைஞ்சு தான் போகிறீங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஓடியா ஓடியா, இந்தா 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 இந்தா. இன்னைக்கு இந்த அம்பர்லாவை கொண்டு வரான் போயிட்டு எத்தனை நாள் கொண்டு வந்தேன். இன்னைக்கு அம்பர்லாமா அம்போடு அலைய போகிறோம். வந்துருச்சுங்க மழை. ஆமாம், பக்கத்து ஊரில் போய் மேப்பம்ல, அந்த இடத்துல வர வந்துருச்சு. என்ன இப்பயே நினச்சிட்டோம் நினைக்கிறேன். வாங்கடா, வரலையா? ஃபோனு கவர் கொண்டு வந்துச்சு, வந்துச்சு வந்துச்சு வந்து வந்துச்சு வந்துருச்சு. ஓடியா ஓடியா ஓடி ஓடி ஓடி, இந்தா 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 இந்தா. ஹா, ரெண்டு வா ரெண்டு வா, வேறு வழியில் இங்கிட்டு வடக்கிருந்து வருதுங்க. இந்த மழை அந்த மழை ரெண்டு மழை ஒன்றா சந்திருச்சு.
நம்ம இது டைனோசோர் சரி ஸ்கைஃபால் மலை நினச்சி வச்சுக்க, ஸ்கைஃபால் மலையாக வந்துருச்சு, அப்போ வந்துருச்சு. சரி நண்பா, இந்த வீடியோ தொடர்ந்து படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். ப்ரோ பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கா, பிடிக்காது எப்பயும் போல லைக்கா போட்டிருக்கேன். இதே மாதிரி புது வேலை பெரிய வேலை சந்திப்போமா. கரெக்டாக மணி மூன்றரை தான் ஆகுது. நான் நாலு மணிக்கு மேலே வரும் வச்சேன். இப்போ சடனாக இறங்கிடுச்சு. காரணம் அடித்த வெயில் அப்படி. என்னோட பொறுமையாக வா, பொறுமையாக வா, சென்ன குட்டிலாம் ஓட போகுது. பொறுமையாக வா, ஹா ஹா ஹா, நின்று போ நின்று போ. இந்த ஓட்டம் ஓடுறாங்களே, எப்படி நனைஞ்சிருவாங்க. பொறுத்து போ, இன்னும் மழை வரல, காற்று தான் அடிக்குது. போயிட்டாங்க. ஏ எதுக்கு இந்த ஓட்டம் வர்றீங்க? கிழக்கு சரியான மழை வந்துருக்குங்க. இந்த வடக்க தெற்க நம்ம ஸ்கைஃபால் மழை பாரு, சரியான மழை ஊற்றிக்கிருக்கு. அதுக்குள்ளே கிளம்ப வேண்டியதான். பாரு என்னை விட்டு ஓடி போயிட்டாங்க. நின்று பாருடா, ஓடர் வந்தான்னா வராட்டியாடா, நீ வந்தாலும் இல்லைங்க கெடாடு ஓடுற கெடாதான் போதும் ஓடுது. இந்த ஓட்டம் ஓடிக்கிருக்கு. நல்லா எனர்ஜி இடி மின்னலோட வருதுங்க. காற்று சரியான காற்று அடிக்கும். எப்படியும் எப்படி வடக்கிருந்தா வருது மரம் கிரம். இந்த மரத்தில் மாட்டினோம் சித்திரை மாற்ற மலைக்கு அம்புட்டு தான் தண்டனாக்கா தான். ஆ நல்லா நெத்து திங்கிற நேரமாக இது. உங்களுக்கு நெத்து விளைஞ்சிக்கிருக்கு. நல்லா தின்ட்டு பொறுமையாக வாங்க. மழை எட்டு சாட்டுக்கு வந்துக்கிருக்கு. இந்த வந்துருச்சு மழை. நீ நனைஞ்சிக்கிட்டே சின்ன வண்டை நனைய போகுது. வா ஓடியா வா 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 வா. எப்போ நெத்து பறிக்கிருக்க பழுனே வரு, வேற விட்டு போகிறேன் பாரு. ஆ இது பாரு, மழை மரம் ஏறுங்க தாயும் பிள்ளையும் நல்லா மரம் ஏறுங்க. எல்லாரும் வந்துட்டாங்க எனக்கு தெரியல. நானும் சரியாக வர ஆட வர என்ன மாட்டேன். எனக்கு தெரிஞ்சு வந்திருப்பான். என் கடைசி வர்ற கேஸ் எல்லாம் முன்னாடி ஓடுது, முன்னாடி வர்ற கேஸ் எல்லாம் கடைசியில் வந்துருக்கு. வா ஓடியா டைனோசர், இன்னும் நீ மேயில விடிய விடிய மேய்ஞ்சாலும் மழை வந்துக்கிருக்கு பாரு. யாத்தே அங்கே ஒரு விரட்டு விரட்டுக்கு இருக்கு. மழை வந்துருச்சு பாரு, ஓடுங்க ஓடு ஓடு. எங்கிட்டு போகிறேன்? நெத்துக்கு நெத்துக்கு போகிறேன். ஏ நண்டை விடுத்துரு பாய் நண்டை.